மாண்புமிகு எங்கள் அம்மா தெய்வத்தை தாய் எங்கள் புரட்சி தலைவி எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா கொடுத்த வீடு அது. அதில் தான் நாங்கள் காலனி வீட்டில் குடி 1 ரொட்டி.
ம் 6:50. ஆமாம், பார்க்கிங்கே இல்லாத அளவுக்கு இருக்குது. மேலே வண்டியெல்லாம் சாக்லேட்ஸு எல்லாம் விற்கிறாங்க. என்ன செய்யுது? நல்லா இருக்கீங்களா?
நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். கால்
பாருங்க மச்சான், நானும் முட்டை பரோட்டா டீ குடிக்கலான்னு வந்தோம். நான் தான் காசு கொடுக்குறேன்.
நீ தான் அதான் மச்சான், வேணாம் வேணாங்க மச்சான். இப்போ வரும் இரு, நான் சொல்கிறது இல்லை இல்லை, அதை கூட மச்சான், நீ தான் காசு கொடுக்க போகிற.
இல்லை இல்லை, இந்த பாரு மக்கள் முன்னாடி காமிச்சிரு. நான் தான் கொடுக்குறேன் 5 ரியால்.
12 மணிக்கு மேலே ஏன் இப்போ இவ்வளோ செலவு? மதியானம் சாப்பிட போகிறோமே.
பரவாயில்ல விடு, வயிற்றுக்கு தானே உழைக்கணும்.
ஆ வயிற்றுக்கு தான்.
12 மணி திண்டானா 7 மணி திண்டானா போ.
இல்லை, இப்போ போய் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்ணும்.
பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிட்டா பரவாயில்ல, நீ சாப்பிடு மச்சான்.
ஓகே சரி.
இந்தா உனக்காண்டி தான் மச்சான், நீ சாப்பிடு மச்சான்.
இல்லை இல்லை, எனக்கு வேறு ஸ்பெஷலு. நீ சாப்பிடு. எனக்கு வருது. எனக்கு பெப்பரு கெச்சப்பு எதுவும் போடக்கூடாது. டீ சொல்லிட்டியா?
சாய் சொல்லியாச்சு, சாய் சொல்லியாச்சு.
கெச்சப் வேண்டாம். Okay okay.
Okay okay okay.
ம் இப்போ எங்கே போகிறோம்? எதுக்காண்டி என்னை கூப்பிட்டு இந்த சாண்ட்விச் வாங்கி ஐஸ் வைக்கிறேன்?
இப்போ வந்து ஐஸ்லாம் ஐஸ் வைக்கலாம்.
ம் ஐப்பா மாலுக்கு.
ஐஃபா மாலுக்கு போகிறோம்.
சரி
ஆமாம், ஒரு கூட்டாளியை பார்க்க போகிறேன். மச்சான் அழைச்சிட்டு போகிறாரு, வேற எதுவும் இல்லை.
சரி.
அங்கே போய் ஒரு பணம் வாங்க போகிறோம்.
ம் சரி
சாரி மச்சான், மச்சான் எல்லாத்தையும் சொல்லாதயா.
சரியா. சரி, நாங்கள் ஒரு மச்சான் உதவியாக இப்போ கூப்பிட்டுச்சு, இப்போ போகிறோம். போயிட்டு வரோம். என்னங்கிறது அப்புறமேல் சொல்கிறோம். ஓகே நண்பா. சாண்ட்விட்ஜு ரொட்டி தான், முட்டை ரொட்டி சாப்பிட்றோம்.
اول شيء على طول ريال، على طول ريال.
முட்டை ரொட்டி.
ايش بقى؟
ஓகே.
தரேன்.
என்ன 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 பிரச்சனை? என்ன காக்கா பிரச்சனை? காய்
நான் கொடுத்த, நீ போ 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 போ, நீ போய்க்க.
ம் சாப்பிட்டோம், டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறோம்.
ம்
மச்சான் தான் குளிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வர. நான் குளிக்கல மச்சான்.
ம்
நீ கூப்பிட்டோன்னா ஓடி வந்துட்டேன் மச்சான்.
ம் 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 ம்
எனக்கு நீ உன் வார்த்தை தான் முக்கியம். என்ன வாயில ரொட்டியா?
ம்
பேச முடியலையா? ம் முட்டை பரோட்டா காலையிலே மச்சானுக்கு 6 ரூபாய்க்கு மேலே செலவாயிடுச்சு. எவ்வளோ மச்சான்?
6 ரூபா பாஸ். 5 ரூபா 2 முட்டை பரோட்டா, 1 ரொட்டி.
ம் 6.50. ஆமாம்.
ம்
ஓகே நண்பரா, அங்கே போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
ம் ஆமாம், ரொம்ப கடிக்க முடியல, அழுத்தமாக வேற இருக்கு.
ஓகேங்களா? ம் பழைய ரொட்டி காலைல போட்டது, முட்டை பரோட்டா ரொட்டி.
சூடு பண்ணி கொடுக்குறான், அதனால தான் 5 ரூபா, இல்லாட்டி 6 ரூபா.
ஆமாம். ஓ அப்படியே மச்சான். ஆ ஓகே ஓகே.
சரி மச்சானுக்கு பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
மச்சான் எங்கே போயிட்டு போகிறா?
தம்மில் இருக்கு, தம்மு உடைக்கணும்.
நேற்று உள்ள
தயிர் வெங்காய பச்சடி செய்யலான்னு சொல்லிட்டு தயிர் வாங்குறதுக்காக வந்தேன்.
பழைய பிரியாணின்னு சொல்லு.
இந்த அப்படிலாம் சர்ப தம்முன்னு சொல்லும் போது வாய விடாத.
நேற்று உள்ள சாரியா,
இது வந்து 2 ரூபா 50 காசு தயிர் பார்த்தீங்களா? இது புதுசாக நாதா கம்பெனி அறிமுகப்படுத்தியிருக்கு.
நாதா கம்பெனி. ஆமாம்.
நீங்கள் 3 ரூபா 50 காசுக்கு அரை கிலோ வாங்குறதுக்கு இது பெட்ரு.
ம்,
மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். இதை இப்படி எடுத்து வைக்க தேவையில்ல, கரெக்டாக இருக்கும்.
அது 3.50, இது 2.50 தான்.
1 ரூபா குறைச்ச.
அங்கேருந்து சரி என்னன்னா பார்த்தா அது அரை கிலோ 3.50, இது 350.
அப்படி இல்லை மச்சான், இப்போ மிஞ்சி இல்லை மிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வைப்போம்.
ஒரு ரூபா கூட போனாலும் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல.
அது தயிர் புளிச்சு போய் வீணாக போயிடும். இப்போ இது கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். சாரியா.
2.50 தான் காசு இருந்துச்சு, அதுக்கு வாங்க வந்தேன்னு சொல்லு. அங்கே கடையில் 3.50, இன்னொரு தயிர்.
யோ, எல்லா ரகசியத்தையும் உடைக்காதயா.
சரியா? சரி, மச்சானுக்கு போய் ஒரு இடத்துல பணம் வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வந்துட்டேன். 500 ரூபா.
ஆமாம், வாங்கிட்டு வந்தாச்சு.
அவர் ஊருக்காரர் ஒருத்தர் 500 ரூபா கொடுத்தாரு, அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஹெல்ப் பண்ணாரு.
ம், மாற்றி.
சம்பளம் வாங்கி மாற்றிக்குவோம். இப்படி தான் நாங்கள் எதாவது ஹெல்ப் மாற்றிக்குவோம், அப்படியே கை மாற்றிக்குவோம்.
ஆமாம்,
ஒன்றுக்கு ஒன்று உதவி தானே, மனுஷாளுக்கு மனுஷா உதவி செய்கிறா.
500 ரூபானா ஊரு காசு 500 ரூபா இல்லாஜி, 500 ரியலு 11,600 ரூபா. சாரியா?
இது கண்டிப்பாக கொடுத்துருப்பியா? 11,600 11 ரூபா தான் கொடுப்பேன்.
இல்லை இல்லை இல்லை, 11,000. ஏன் வாய மூடி தொலையா. சரி, ஓகே நண்பர், நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் கண்டினியூ பண்ணுறோம் சாப்பிடும் போது.
ஆமாம் நண்பர்களே, டன்.
ஓகே டன். நம்ம காரு ரோடை கிராஸ் ஆகி வரும். இங்கே பாருங்க. வா வா வா, சோறு போட்டாச்சு. வா மச்சான், வா மச்சான், செமையான சோறு மச்சான்.
எடுத்துட்டியா?
கேரளா ஸ்டைல் பிரியாணி.
வேறு ஏதாவது சொன்ன வரப்ப
ம், ஆனியன் ரெத்தா. ம், ஆனியன் ரெத்தா.
மானங்கட்ட போல நான் பார்த்ததே.
சோறு எங்கே கிடைச்சாலும் சரி மச்சான், அப்படியே அட்டையா ஒட்டி மாறிடும்.
நண்பர்களே, வெங்காய பச்சடி மச்சானுக்காக செஞ்சாச்சு. பிரியாணி தலச்சேரி பிரியாணி, கண்ணூர் பிரியாணி,
கண்ணூர் பிரியாணியா? தலச்சேரி கண்ணூர் பிரியாணி ரெண்டும் ஒன்று தானே மச்சான்?
ரெண்டு ஒன்று தான். தலச்சேரி மாவட்டம், கண்ணூர் பிரியாணி.
அது சரி. நான் ஓகே, எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, பிரியாணியும் காமிச்சிட்டேன் மச்சான்.
இப்போ வாங்க சாப்பிட்லாம். ஆ ஆமாம்.
இதில் என்ன ஸ்பெஷல்?
இதில் என்ன ஸ்பெஷல்னா, பொருள் எல்லாத்தையும் முதல்ல சட்டியில் போட்டு தயிர் கீறு எல்லாம் போட்டு கோழியெல்லாம் போட்டு பிரட்டிடுவோம்.
ம் ம்
கறியை போட்டு என்ன போடுறோமோ அந்த கறியை போட்டு பிரட்டிடுவோம்.
ஆ
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அதை கொதிக்க விட்டு தக்காளிக்காய் எல்லாம் கொடுத்து அந்த கொதிச்சு இது வந்தோன்னே சோறை தனியாக வடித்து அந்த சட்டியில் மாற்றி விட்ருவோம்.
ஆ ம் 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 ம்.
மாற்றி அப்படியே தம் பண்ணிடுவோம். எடுக்கும் போது அப்படியே பரட்டி விட்டு அதை இதாக்கி விட்ருவோம்.
நானும் கேரளா தான், தானூர். எனக்கும் தெரியும்.
நீ எப்போ கேரளாவுனா? நீ ஒரு நொடியில் நேத்தே தான் 4 கட்சி மாறிட்டிய. அப்ப நீ ஊர் மாறாமையா இருப்ப? மூடிக்கிட்டு சாப்பிடு.
இவ்வளோ தூரம் நீ சொல்லியிருக்கே வேணாம். சாரியா. என்ன என்ன என்னமோ எங்களுக்கு எல்லா ஊரும் நாங்களும் பிரியாணி தின்னவன் தான்.
ம்.
சரியா? 47 வருஷமா பிரியாணி தின்றுட்டு இருக்கோம்.
இந்த பிரியாணி தின்றுருக்கியா?
இந்த திங்க தான் போறேன்.
தின்னு மச்சான்.
ம் ம் சரி, நீ சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
ஆஹா,
சாப்பிட்டுட்டியா ஆல்ரெடி? நான் பார்க்கவே இல்லையா. சரி மச்சான், சாப்பிட்டா மேட்ரு முடிச்சு. நான் என்னத்த சொல்றது? என்ன மச்சான், நல்லா இருக்கடா நல்லா இருக்கடாங்கிற மாதிரி இருக்கு. கையை ரெண்டு கையை ஏற்றி அடிப்புடியா?
அடிபுடி.
அடி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அடி பொலி.
அது நமக்கு கரெக்டாக சொல்ல தெரியாது மச்சான், அவங்க சொல்கிற மாதிரி.
வா வா வா. சரி வா, நீ சாப்பிடு, தேவையில்ல.
Okay okay okay.
சரியா மக்களே, நான் தான் உங்க சாப்பிடுங்கன்ற.
ம் ம் உன் நம்பர் கேட்டாங்க எல்லாரும், உன்கிட்ட பேசணும் உண்மையிலே சந்தோஷப்படுறாங்க மச்சான் எல்லா நண்பர்கள்.
அப்படியா?
ம் சரி.
சரி, நான் இது சரி 050 சொல்லவா?
சொல்லு உன் நம்பரை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
050 16 37 546.
ம் ம் அது என்ன ஃபஸ்ட்டு வண்டி 050ன்னு இங்கிலீஷில்?
அது பழகிடுச்சு. 050 16 37 546.
ம் ஓகே டன், பார்த்துங்க.
ஊர்லேருந்து பேசுகிறாருந்தா கோடு போட்டுங்க.
அதையும் சொல்லிடு.
0926 போட்டுக்கணும்.
இல்லை ப்ளஸ்ஸு 9 966 போட்டுட்டு 0 எடுத்துட்டு பாக்கி நம்பர் எடுத்து போட்டு.
+966 0 0 எடுத்துட்டு பாக்கி நம்பர் கோத்துங்க.
ம்
லோக்கலில் பேசுகிறா இருந்தால் இந்த 05லேருந்து ஆரம்பிங்க.
Okay right. ம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியில் கதவு தட்டு போனால் என்ன மச்சான் இது?
பாருங்க மக்களே,
ம்
பாருங்க.
ஐயா எனக்கு இதெல்லாம் வேணாம் மச்சான், நம்ம பிரியாணியா சாப்பிட்டுக்கிறோம் மச்சான்.
எனக்கு அதான் தோணுது.
கோழி ஆ சரியில்லாத மாதிரி இருக்கு மச்சான். Okay okay. முழு கோழி அப்படியே ஐஸில் வச்சுருக்காங்களா பே? ஆ
ஐயாவது
தாமியா போட்ட ஆணம், இதுதான் இவங்க சாப்பிட்ற ஆணம்.
ஐ
வெண்டிக்காய் போட்டது கோழி.
தை தலா தை தை வனசு.
ஜில்லுன்னு ஐஸில் தானே இருந்துச்சு.
ஓகே ஓகே.
சூடாக இருக்கா? சூடாக இருக்கு.
சூடு பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.
அது சரி, பாச்சோறு வேற வந்திருக்கா? இது என்னது?
அதான் இருக்குது.
ம் சரி வேணா ரைட்டு, நம்ம சோறு சாப்பிட்டாச்சு, முடிச்சு விட்ற வேண்டியதான். ஒரு மனுஷனுக்கு வாழ்வு வரணும், ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையா. ஆடா மாஷா அல்லா. இங்கே பார்த்துங்க வண்டியை, அப்படியே உள்ள யார் இருக்கான வண்டி பாருங்க. தம்பிடே
மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வண்டி சர்வீஸ் போயிருக்கு, அதனால நம்ம நான் தலைவன் வண்டியை வச்சு சுத்திட்டு இருக்கேன்.
என்ன உக்கா மகா பென்ஸு பென்ஸு தான்டா.
ஆ
கலரே ஒரு மாதிரி இருக்கு. பழைய வண்டி ஆனா பழசு.
ஆமா,
ம்
அப்படியே ஸ்மூத்தா இருக்கு பை, கப்பல்ல போற மாதிரி இருக்கு.
வேற லெவலுங்கிறா.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
டோர்லாம் இப்படி திறந்துட்டு இப்படி வச்சாலே போய் ஒட்டிக்குமே. அது இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, ஆமா, அந்த பேக் சைடு டோர் தான்.
இது பழைய மாடலு, இப்படி வச்சா ஒட்டும்டா. பேக் சைடா அது? இதுல இது சாத்துறது.
பேக் சைடு டோர்ல அப்படியே நீங்க காத்து மாதிரி அப்படியே சல்லுன்னு உள்ள போவோம் நைஸா.
ம் ஸ்டேரிங் இது சாவியை போட்டோன்னா ஏறுமா ஏறாதா?
ஏன் இப்ப அப்படியே செட்டிங்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க வண்டி.
இல்ல இல்ல இல்ல, இப்ப வர பெஞ்ச்லாம் சாவியை போட்டோன்னா கீழே போய் மூலையில
ஆ
இந்த தம்பி இந்த வண்டியில வந்திருக்கான்.
உட்காந்துக்கும்.
இது என் வண்டியில இது
அதான் அது இப்போ இது பழைய வண்டின்றதால.
எல்லாமே. ஆனா பழைய வண்டிலாம் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த வண்டி.
ஆமா,
மெரிச்சிடுச்சு மெரிச்சிடுச்சு மெரிச்சிடுச்சு.
என்னது என்னது வெடிச்சிருச்சு. சரி வா வா இந்திரா வா.
வஞ்சிக்காரியா?
பென்ஸுக்காருன்னு சொல்லு, முடிச்சு நமக்கு.
நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டு வா, சாப்பாடு இருக்கு, பிரியாணி வா.
வண்டிக்கு போயிட்டு வரேன்.
ஆ ஓகே விட்டு வா.
சர்வீஸ் போயிருக்கான், கஃபீல் வண்டி எடுத்து சுத்த விட்டுருக்கான். நம்ம கஃபீலு எனக்கு கொடுப்பான், மேடம் தான் நம்மளுக்கு வண்டி கொடுக்காது, யோசிக்கும் இடிச்சிருமா எதுவும் பண்ணிடுமா. நான் பென்ஸு அதெல்லாம் இத்து போன பழைய பென்ஸு தான் இதெல்லாம். சாரியா, இதுக்கு வேற கமெண்ட்ல இத்து போன பென்ஸா, உன்கிட்ட சைக்கிளே இல்லை, நீ இப்படி பேசலாமான்னு வேற கேட்பாங்களே. சரியா ம்
உங்ககிட்ட சைக்கிள் தான் இல்ல, என்கிட்ட அது.
எந்தரே எந்தரே ஒரு அளவு தான் தங்கத்துற.
சரி சரி சாரியா.
நான் பொய் ஆரிச்சு ஆரிச்சுன்னு மக்களை ஏமாத்தி சம்பளமே இல்லைன்னு பொய்யா நடிக்கிற.
ஸ்கூட்டி பெப்பு இருந்துச்சுன்னா திட்டிக்கலாமான்னு கேளுங்க.
ஸ்கூட்டி பெப்பு இருந்துச்சா திட்டிக்கலாமா?
என்ன ஒரு 4 பெப்பு இருக்கு, எங்க இருக்கு?
இப்ப
அந்த கடையில இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
ஓன்ட்ட என்ன இருக்கு?
அத்திக்கடை வீட்டுல அந்த வீட்டுல வந்து ஸ்கூட்டி பெப்பு இல்லைன்னா என்ன பேசிக்கலாமா?
ம் பேசிக்கலாமா?
அடுத்து ஸ்பிளண்டர் பிளஸ் பாரு.
இல்ல ஸ்ப்ளெண்டர் பிளஸ் அதை விட்டுருங்க.
இல்ல இல்ல, நீ தான் ஸ்பிளண்டர் பிளஸ்க்கு பணமே கட்டாம அது
ஸ்ப்ளெண்டர் இல்லையா
ஐயோ ஐயோ எல்லாத்தையும் சொல்லி தொலையாதையா.
ஏங்க, ஸ்ப்ளெண்டர் பிளஸ் இல்லைங்க, யூனிகார்ன் இருக்குங்க.
யூனிகார்ன் வச்சிருக்கியாமா இப்போ?
125 125 ஒரு யூனிகார்ன் ஒன்று இருக்குது, ஒரு ஸ்கூட்டி பெப் ஒன்று
இது
அந்த அந்த தமிழ் படம்னு ஒன்று இருக்கு பாய்.
இருக்குது.
இங்கத்தா 4 நாளாக காணும் பேராண்டி. இல்லை பாட்டி, ஒரு வேலையாக போனேன், அங்கே மாட்டிக்கிட்டேன், இப்போ தான் வரேன் அப்படிமா. நம்ம காசு இல்லாத குடும்பத்துக்கு எதுக்குப்பா இந்த பொழப்பு? வாப்பான்னு கதவை திறப்பா, வாசலை பார்க்கும்போது பிச்சைக்கார வீடு மாதிரி இருக்கும். உள்ளே போனோன்னா பெரிய மாளிகையாக இருக்கும். வாசல் கேட்டு பண்ணி தான் பிச்சைக்கார வீட்டு வேறு இருக்கும். உள்ளே போயிட்டு
அந்த மாதிரி தான் தீட விடு.
மில்க் ஷேக்கு சாப்பிட்றியா, பீஸா சாப்பிட்றியா?
பர்கர் சாப்பிட்றியா?
பர்கர் இன்னைக்கு இப்போ சாப்பிட்றேன் பாட்டி, பர்கர் ஓகே தா, பர்கர் எடுத்துகிட்டு வராங்க. அது மாதிரி அத்தி கடைங்க ஆரிச்சு வேற, ஆரிச்சு வீடுல.
அதைத்தான் சொல்றேன். யாராவது இன்னைக்கு ஆரிசுக்கு கம்மி சம்பளம்னு சொன்னாங்க கழுவி கழுவி ஊற்ற வேண்டியதுதானே.
ம் இல்லை, எங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் கரெக்டாக போட்டிருக்காரு, டிரைவருக்கு தான் எல்லாமே பிரச்சனை, ஆரிஸுக்கு கூட்டுறது பெருக்கிறது எல்லா இடத்துலையும் சம்பளம் வரும்ட்டாரு.
அது அது ஒரு காலத்துல இருந்துச்சு மச்சான்.
ஆ
இப்ப அவங்களே ஆரிசா மாறிட்டாங்க சவுதிய.
இல்ல அடிப்பட்டவனுங்கிறது அந்த வேதனை என்னங்கிறது தெரியும், சும்மா
அது சரி.
சருபே
பார்த்துட்டுங்க தெரியாதுல்ல.
ம் ம்
ஒன்னே சார், என் வீட்டை வேணா போய் பார்த்துங்க, யார் வேணாலும் போய் பாருங்க. அத்திகல்ல எங்க மாண்புமிகு எங்க அம்மா தெய்வத்தை தாய், எங்க புரட்சி தலைவி எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா கொடுத்த வீடு அது.
ம்
அதுல தான் நாங்கள் காலனி வீட்டுல குடியிருக்கிறோம்.
அது சரி, அதான் அம்மா கொடுத்துருக்காங்களே.
புரியுதா இல்லையா? தெரிஞ்சுக்கிங்க. சும்மா போட்டுக்கிட்டு எங்களுக்கு 4-5 பெஞ்சுக்காரர் இருக்குது அப்படிலாம் பேசிக்கிட்டு அலையாதீங்க.
நீ அப்படியே ம் ஆனா அப்படியே சரி, அம்மா கொடுத்த அளவுலயே வீடு இருக்கா, வேற வீடா மாறிச்சா?
அப்படின்னா அதுல மெயின் மேட்டருக்கு வருவோம்.
கொல்ல பக்கம் வசதி இல்லைன்னு லைட்டா இழுத்துக்கிட்டே வேலையை வச்சு.
சரி போ, இதுக்கு மேல என்னத்த பேசுறது. சரியா, சரி போ.
சாரி தம்பி,
பெஞ்சில் வந்திருக்காரு மாப்பிள்ள.
வசதியா இருப்பீங்க. வாங்க தம்பி வாங்க, சோறு வச்சு தரேன் வாங்க.
ஆ போங்க, உள்ள போய் சாப்பாடு வச்சு கொடுங்க. மாப்பிள்ள பெஞ்சுக்காரில் வந்திருக்காரு, அசதியாக இருக்கும். அவருக்கு போய் பிரியாணி வச்சு கொடுங்க. நாட்டு கோழி முட்டை அவிச்சு,
இல்ல இல்ல, நாட்டு கோழியே அவிச்சு வச்சிருக்கேன், மேல பெப்பர் போட்டு கடிச்சிக்க வேண்டியது.
நாட்டு கோழியே அவிச்சு வச்சிருக்கேன். வா வா வா, போ போ.
சரி போய் சாப்பிட்டு வரேன்.
ஆ சாப்பிட்றது போடு.
நம்ம இந்த தலையை ஃப்ளாக் வச்சு இப்போ எடிட் பண்ணீங்களா இல்லையா?
எடிட் பண்ணிட்டு எந்த இருக்கு ஃபோட்டோ இருக்கு, உடனே அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே.
ஓகே ரைட்டு.
அது பல லட்சத்தில் விலை போகுது அந்த ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ.
லட்சம். சரி சரி சரி,
அதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஓகேடா ஓகேடா.
போய் சோறு தின்னுங்க போங்க.
பொம்பளை சோக்கு,
கேக்குதா?
அரசியல் சோக்கு. ம் ம்
கேக்குதா?
அரசியல் சோக்கு கேக்குதான்னு.
சரி ரைட்டு, வாங்க போதும். நண்பர்களே எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, மேடத்தோட இன்றைக்கி ஜிம்முக்கு போவாங்கன்னு நினச்சிட்டு வந்தால் கிந்தாவியான்னு சொல்லிட்டு பலத்து, இது ஜித்தாவோட மெயின் சிட்டி. அங்கே வந்து ஓர்சல் கடைங்களாம் இருக்குது. அங்கே எதுக்கோ ஜாமான் வந்திருக்காங்க. இங்கே என்னென்னா இந்த இதுக்கு காசு பார்க்கிங்கு. இப்போ வண்டியை விட்டு நவுந்தனா வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வண்டிக்கு பக்கத்தில் நிற்கிறேன், டோக்கன் போட்டுடலாமா இல்லைன்னா நான் இப்போ சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்ட்டு போன வாட்டி கஃபீலோடு வந்தாங்களாம். கஃபீலோடு வரும்போது வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, லாக் பண்ணி வீலை. லாஸ்ட்டில் இப்போ எப்படின்னா, நீனும் அது மாதிரி பண்ணிடாத ஜலீல், உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, நான் சொல்கிறேன். போன வாட்டி வந்துட்டு வண்டியை காணும்னு தேடுறாங்களாம், வண்டி இல்லையா போட்ட இடத்துல. லாஸ்ட்டில் தூக்கிட்டு போயிட்டானோ பார்க்கிங் பண்ணி 500 ரியால் பணம் கட்டி லாஸ்ட்டில் வண்டியை எடுத்துகிட்டு வந்தார் கஃபீலு. அதே மாதிரி எனக்கு சொல்கிறாங்க, எனக்கு முன்னாடியே தெரியும் மேடம், நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு. வண்டி இப்போ பக்கத்தில் இல்லை, பில்லு போட்டு நம்ம வைக்கலைன்னா வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. இங்கே என்ன விஷயம்னா, அப்புறம் எல்லாம் ஓர்சல் கடை ஃபுல்லாக முழுக்க முழுக்க எல்லா ஜாமானும் வாட்சியில் 20 வாட்சி 30 வாட்சி 15 ரூபா 20 ரூபா ஒரு வாட்சி ரேட்டு போட்டு எடுக்கலாம். நூல் கண்டு, மணி, முத்து, பல கடைங்க இருக்குது. சல்லாவுக்காண்டி இப்போ தான் சாத்துறாங்க. நான் காட்டுறேன் பாருங்களேன் திருப்பி கேமராவை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அலெக்ஸ்லாம்
சொல்.
அத ஹிந்தாவியா சா? அத ஹிந்தாவியா மக்கான் ஏசிஸ்மோ ஹிந்தாவி சா. இதில் தான் காசு. உங்களுக்கு கேமரா நான் காட்டுற போது இப்போ ஹோல்சேல் கடையாக இருக்கிற எல்லா கடையும் சல்லாவுக்கு பூட்டுறாங்க. முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே இந்த கடைங்க அதுக்குள்ள கடைங்க தான். வண்டியை விட்டு நவுந்தோம்னா வந்து கொலிக்கையை போட்டு வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க கிறுக்கணுவோ. மேடம் இந்த கடையில் தான் நிற்கிது உள்ள. இந்த பச்சை கலர் இதில் நூல் கண்டு இது மாதிரி வாங்குற இடம் ஒரு 4-5 கடை நூல் கண்டு, இந்த முத்து மணி இதெல்லாம் இருக்குது நிறைய. இது ஃபுல்லாகவே அது மாதிரி தான் எல்லா பக்கமும் பூட்டி பூட்டி பூட்டிட்டு எல்லாம் தொழுவ போயிட்டு இருக்காங்க எல்லாரும் மகரிப் தொழுவைக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நான் வண்டியிலே உட்கார்றேன் நண்பா, பயமாகவும் இருக்குது. நம்மள்ட்ட 500 ரூபா பணம் கிடையாது, நம்ம போட்டால் நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த விஷயமே தெரியல பாருங்க, கஃபீல் செஞ்சது. வண்டியே இழுத்துட்டு போயிட்டானுவா. நான் ஒரு வாட்டி லாக் ஆகி மாட்டியிருக்கேன். எப்படின்னா, நான் இந்த பணம் அனுப்புறதுக்கு வரும்போது ஒரு இடத்துக்கு வரும்போது மெயினில் ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. மெயினில் வரும்போது ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க இதே சிட்டிக்கு. ஆனால் இங்கெல்லாம் பலத்து மெயின் பலத்துக்கு வரும்போது அப்புறம் ஃபோட்டோ எடுத்ததோடு விட்டுட்டேன். நான் பார்க்கிங் போடாமல் சைடில் போட்டேன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு விட்டாங்க. அடுத்த வாட்டி நம்ம ஈசுப்புக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி அதே சிட்டி மாதிரி இன்னொரு இடம் சரஃபியான்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் ஆஸ்பத்திரிக்கு போனோம். மச்சான் வண்டியை போட்டு வாமா மச்சான், வண்டியை போட்டால் லாக் பண்ணிடுவானுவோ, காசு வேற இல்லை, எனக்கு நல்லா தெரியும், ஃபோட்டோ எடுத்துருக்கானுவோ, நீ உள்ளே போ, சலீம் பாயை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியாச்சு. இல்லை நீ போடு, நீ போட்டுட்டு வா அப்படின்ட்டு போட்டுட்டு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வீலை லாக் பண்ணி வச்சுட்டானுவோ. வண்டி எடுக்கல, வீலை லாக் பண்ணிட்டானுவோ. 230 ரியால் பணம் கொடுத்தா தான் ஓப்பன் பண்ணுவேன்ட்டானுவோ. ஐயோ அப்பயே சொன்னையா அப்படின்னு மச்சான்ட்ட தலைப்பாட அடிச்சுக்கிட்டு 230 ரூபா மரியாதையை நீ 115 ரூபா காசை கொடுன்னு சொல்லி பிடுங்கி ஆளு கொஞ்சமாக போட்டு பணத்தை கட்டி வண்டியை திறந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா வண்டிக்கு அந்த டயத்துக்கு அவங்க அடித்து மேடம் கிடம் வேலை சொல்லிடுச்சுன்னா நம்ம போக முடியாமல் போயிடுமே நிலமை. அதனால் நாங்கள் 230 ரூபா கட்டிட்டு தான் உண்மையிலே சார் நிஜம்லே எடுத்துகிட்டு வந்தோம். மச்சான்ட்ட வேணா கம்மா நான் கேட்குறேன், அடுத்தது இதில் அந்த சைடு போனேன்னா நான் கேட்குறேன், அவங்களும் சொல்லுவாப்புல பாருங்க. அந்தளவுக்கு கஷ்டம் நண்பா. சரி ஓகே, அடுத்தது பலத்துக்கு மெயினுக்கு போகிறேன்னு இருக்காங்க, பார்ப்போம் அங்கே போய் பார்க்கிங் கிடைக்குதான்ட்டு. ஓகேங்களா? பலத்துக்கு வந்தேன்னு தான் பேர், முழுக்க முழுக்க கடைங்க மேடம் இதுக்குள்ளே தான் போயிருக்காங்க. எல்லா இந்தோனேசியா வந்து இந்தோனேசியா உமராக்கெலாம் போயிட்டு வரவங்களாம் purchasing பண்ணுற இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜென்ரேட்டர் கரண்ட்டு போனால் ஜென்ரேட்டுக்கு அப்படியே இருக்குது. நம்ம வண்டி ரொம்ப மோசமாக தெரியுதா கண்ணாடி, இங்கே பாருங்களேன். இதில் ஷூ எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக இந்த சைடு ஷூவாக இருக்குது பாருங்க, முழுக்க முழுக்க ஷூ தான். அப்படியே பெரிய பெரிய கடை, நிறைய ஏகப்பட்ட கடை இருக்குது. சரியா இதுலேயும் பார்க்கிங் போடுறேன். அப்படியே ட்ரெஸ்ஸு கடை, இது ஏகப்பட்ட கடைங்க. இங்கே முழுக்க முழுக்க ஷூ கடைங்களாவே இருக்குயா. ஸ்வீட்டு பேரிச்சம்பழம் அவங்களுக்கு. நம்ம ஏரியா அந்த சைடு மலையாளி கடைங்க அதிகமாக இருக்கும். நம்ம வாங்குறது அந்த சைடு, இது இந்த சைடு. ஏடா வண்டி மோதிர மாதிரியே போட்டு வச்சுருக்கான் கிறுக்கன். எவ்வளோ கிட்ட போட்டிருக்கான் பாருங்க அந்த இடத்துல. எப்படி போவேன்? கட்டை வேற இருக்குது, லைன் வச்சிருக்கானுவோ. கட்டையில் ஏறுதா எங்கே ஏறுதுன்னே தெரில. ஃபுல்லாக போதும், வண்டியை ஓட்டிகிட்டே எடுக்க முடியல நண்பா. ஒரே சரியான கிரிட்டிக்கலான இடத்துல வச்சிருக்கணும் ஃபுல்லாக முழுக்க முழுக்க. டீயை வாங்கிட்டு மேலே பார்க்கிங் போகலான்னு பார்த்தேன் நண்பா. இங்கே பாருங்க, பார்க்கிங்கே இல்லாத அளவுக்கு இருக்குது. மேலே வண்டியெல்லாம் சாக்லேட்ஸு எல்லாம் விற்கிறாங்க. இதில் தான் லிஃப்ட்டு. ஃபுல்லாக பலத்துக்குள்ளே சிட்டியில் வந்து நிற்கிறேன். மேலே போயிட்டுருக்கேன். மேலே பார்க்கிங் நம்ம பார்க்கிங் 1க்கு போகணும். எந்த ஏரியா வழியாக போகணும்னு தெரிலையே, மறந்துட்டேனே எங்கே போகிறோன்ட்டு. செம்மையாக இருக்கா? ஃபுல்லாக சூக்கு உள்ளே நிற்கிறேன். ஐஸ்கிரீம்லேருந்து கடையிலேருந்து எல்லாம் இருக்குது. ரெண்டு கடை அது இது 50% ஆஃபரு. இப்ராஹிம் ஊது சரியான சென்ட்டு கடை. மெயினுக்குள்ளே போயிட்டுருக்கேன்.
இந்த இருக்குது லிஃப்ட்டு, பார்ப்போம் இது எங்கே இருக்குன்னு. ஏப்போ 9வது மாடியில் இருக்க. சாண்ட்விட்ஜு 3 ரூபாய்க்கு ஒரு டீ, மொத்தம் 6 ரூபாய் ஆயிடுச்சு. நம்ம ஏரியாவில் குடித்தா வெறும் 2 ரியால டீயை ஒண்டி குடித்தா முடிஞ்சிருக்கும். இங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு சாண்ட்விச் எல்லாம் வாங்கிட்டு மேலே போய் உட்காந்துருப்போம். வெயிட்டிங்ட்டு இருக்கிறேன் நண்பா. எந்த லிஃப்ட்டுமே வரலையா. P1 parking போட்டாச்சு, எல்லாம் அழுத்தியாச்சு, லிஃப்ட்டு இன்னும் வராமே இருக்குது. இப்போ மேடத்தை கொண்டு போய் வீட்டில் விட்டேன். விட்டோன்னா பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு, சாரி பொண்ணு ஒண்டியும் நடு பொண்ணு ஒண்டியும் ஏதோ கடைக்கு போகணுன்ட்டு சூக் சாத்தின்னு சொல்லிட்டு மெட்டில் நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம் அங்கே லாஸ்ட்டில் வந்திருக்காங்க. அங்கே வந்து இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறேன் நண்பா. இப்போ தான் இறக்கி விட்ருக்கேன். ஏதோ ரூமை டெக்கரேஷன் பண்ணுறோமா, டெக்கரேஷன் அப்படின்டாச்சு பொண்ணு. சரி இங்கே தான் கடை அதிகமாக இருக்கும், இங்கே போண்டுச்சு. வந்து வெயிட்டிங்கு. இதில் எல்லா கடை ஜாமான் விற்கிறாது எல்லாம் இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை இந்த இதில் நின்றுட்டு நாளைக்கு ஸ்கூலுங்கனால கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும் இன்றைக்கி டியூட்டி. பார்த்துங்க இந்த அளவுக்கு இவ்வளோ டியூட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து இங்கே வேறு வெயிட்டிங்கில் நிற்கிறேன். காலைல ஸ்கூல் வேறு இருக்குல்ல, போகிறதுக்காண்டி சீக்கிரம் முடிஞ்சிடும். போய் சாயந்தரம் கிளம்புனேன். இப்போ தான் வந்தேன். வந்து இப்போ மணி 8:45 ஆகுது. இப்போ இந்த பொண்ணோட இப்போ இங்கே வந்திருக்கேன். இது எப்போ வருதோ அப்போ வீட்டுக்கு போயிட்டா டியூட்டி அநேகமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சாப்பாடு எப்போ வேணுமா எதுவும் தெரியல, பார்ப்போம். ஓகே, இதோட டியூட்டி முடிஞ்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாமளும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட வேண்டியதுதான் நண்பா. இதில் எல்லாமே டாபி தமரா அந்த ஐட்டத்தை வச்சு நாம் ஃபோன் வாங்குற மாதிரி இதுலேயும் அது மாதிரி வாங்கிக்கலாம். 4 மாதம் பேமெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. சூப்பராக இருக்குல்ல? தெரியுதா உங்களுக்கு? அப்படியே பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்க, அந்த டாபி தமரா எல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு கட்டில் வாங்கணும் 400 ரூபா வருது, மாதம் 100 ரூபா மணி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஊர்லேயும் இது கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கியா. டாபி தமரா ரெண்டுமே இருக்குது பாருங்கள், ரெண்டுலேயுமே வாங்கிக்கலாம். நண்பா எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வேலைலாம் முடிஞ்சிச்சு. வண்டியை போட்டு சாப்பிட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் பசங்களோட பேசிக்கிட்டு வரேன் நண்பா. 2 பரோட்டா சாப்பிட்டேன் இன்றைக்கி. ரொம்ப நாளாச்சு பரோட்டா சாப்பிட்டுன்னு. நைட்டு பரோட்டா சாப்பிட்டாச்சு. ஓகே, டியூட்டிலாம் முடிஞ்சு, வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாயாக இருந்துச்சா வீடியோ எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. Okay, bye.